புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள ஆலவயல் மலையாண்டி நகர் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த சுமார் 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பை கண்டு பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் அக்கம் பக்கத்தினர் உடனடியாக பொன்னமராவதி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று குடியிருப்பு பகுதிக்குள் இருந்த மலைப்பாம்பை அருகில் உள்ள புதர் பகுதியில் இருந்து மீட்டனர். இந்நிலையில் 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்த தீயணைப்பு துறையினர்.